தற்போதைய அண்மை செய்தி, ஜூன் எட்டாம் தேதி காங்கிரஸ் கட்சியின் காரிய கமிட்டி கூட்டம் நடைபெறுவதாக தற்போது அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கிறது. நாளை மறுநாள் காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டம் தொடங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் யார் என்ற முக்கிய ஆலோசனை காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் முடிவெடுக்க இருப்பதாக தற்போது முக்கிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானதற்கு பிறகாக காங்கிரஸ் கட்சி அதிக எண்ணிக்கையிலான மக்களவை உறுப்பினர்களோடு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக மத்தியில் அமைந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி கட்சிகளோடு ஆதரவு சேர்த்து மத்தியில ஆட்சி அமைக்க திட்டமிட்டு வரக்கூடிய நிலையில வலுவான எதிர்க்கட்சியாக இருந்து இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணி நாடாளுமன்றத்தை சந்திக்க தயாராக இருப்பதாக அக்கட்சியுடைய மூத்த தலைவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனிடையே நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர் யார் என்பது குறித்தான சலசலப்புகளும் பேச்சுக்களும் காங்கிரஸ் கட்சியின் உள்ளே அதிகமாக நிலவி வரக்கூடிய நிலையில வரக்கூடிய எட்டாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணிக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி கூட்டம், செயற்குழு கூட்டம் என்பது நடைபெறும் என அக்கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தலைநகர் டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல ஜூன் எட்டு காலை பதினொன்று முப்பது மணிக்கு காங்கிரஸ் கட்சியுடைய காரிய கமிட்டி குழு கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க முடிகிறது. அதற்கான காரணம், நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மையான இடங்கள்ல ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அமைந்திருக்கக்கூடிய சூழல், மற்றொன்று தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்து விவாதிப்பது, இவை மட்டுமின்றி தேசிய அளவுல காங்கிரஸ் கட்சியில இன்னும் பல மாற்றங்களை கொண்டு வருவது, காரிய கமிட்டியில அதிக உறுப்பினர்களை சேர்ப்பது, இப்படியான பல்வேறு விஷயங்கள் குறித்து நடைபெற இருக்கக்கூடிய காரிய கமிட்டி கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு இடையே ஒரு பக்கம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான ஆலோசனைகளையும் முடிவுகளையும் எடுத்து வரக்கூடிய நிலையில காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியோடு சேர்ந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக மத்தியில இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகாக காரிய கமிட்டி கூட்டத்தை கூட்டியிருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே பார்க்க முடிகிறது. சூர்யா.
முக்கிய ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் தரவுகளுக்கு நன்றி யோகேஷ்.